திரு aseervatham achary, இங்க நாடாளுமன்றத்தில் ஒரு குறிப்பிட்ட சர்ச்சைக்குரிய சொற்களை தமிழ்நாட்டு எம்பிக்களை நோக்கி சொல்லிய மத்திய அமைச்சர் Dharmendra Pradhan பிறகு வருத்தம் தெரிவிக்கிறார். சற்று நேரத்துக்கு முன்னாடி மன்னிப்பு கோருகிறார். ஆனா இது எல்லாமே மொழி அல்லது நிதி சிக்கலை திசை திருப்புவதற்காக பயன்படுத்தக்கூடிய உத்தி அப்படின்னு சொல்லப்படுது.
வணக்கம் பாலவேல் சார். நம்மளோட வந்து திமுகவுடைய எம்பி திரு அப்துல்லா அவர்களும் இருக்கிறாங்க. அவங்களும் வந்து இன்னைக்கு ராஜ்யசபால நடந்த இன்னைக்கு காலையில ஆரம்பிச்சு இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வர வந்து திரு Dharmendra Pradhan உடைய பதிலுரையோடு இன்னைக்கு ஒரு சிறப்பு விவாதம் நடைபெற்றது.
ம்
இந்த சிறப்பு விவாதத்துல வந்து எல்லாருமே பேசினாங்க. காலையில வந்து Kanimozhi NVN Somu வந்து அதை ஆரம்பிச்சு வச்சாங்க.
ம்
இப்போ வந்து அமைச்சர் வந்து முடிச்சு வச்சார்.
சரி.
அதுல வந்துதான் வந்து நீங்க சொன்னீங்க இல்லைங்களா, 100 தடவை கூட நான் வந்து மன்னிப்பு கேட்பதற்கு தயாராக இருக்கிறேன், யாருடைய மனதாவது வந்து புண்பட்டிருந்தால் அப்படின்னு அவர் வந்து சொன்னார்.
ம்
ஆனா அதே சமயத்துல அவர் வந்து ஒரு சில தரவுகளும் கொடுத்தார்.
ஓகே. ம்
அந்த தரவு, ஏன்னா சார் வந்து ஷாம் சார் மேல நான் வந்து மிகவும் மதிப்பு வைத்துள்ளவன். நான் வந்து இதழியல் துறையுடைய அந்த செயின்ட் ஜோசப்ஸ் காலேஜ் திருச்சியில முதல் பேட்சுடைய மாணவனா இருக்கும்போது எங்களுடைய ஆதர்ச நாயகன் சார் வந்து அந்த பீரியட்ல இருந்து நான் வந்து சாரை பார்த்துட்டு இருக்கேன் 1989ல இருந்து.
ம் ம் சரி. ம் ஓகே.
ஏன்னா இப்ப சார் வந்து ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தினார். அந்த வார்த்தையை வந்து அவர் ஒரு தேசிய எழுச்சிக்கான காலம் வந்து விட்டதோ அப்படின்னு.
ம் ம்
இதே தான் வந்து நம்மளுடைய முதல்வர் வந்து ஒரு 2-3 நாட்களுக்கு முன்பு ரஷ்ய புரட்சியை வந்து அது வந்து மொழி சார்ந்த ஒரு புரட்சி, அது மாதிரியான ஒரு புரட்சி இந்தியாவில் வந்து விடுமோ என்ற ஒரு அச்சம் இருக்கிறது மாதிரியான ஒரு தொனியில வந்து ட்வீட்லாம் போட்டிருந்தார்.
ம் ம் சரி.
ஆனா இந்த இடத்துல வந்து திரு Dharmendra Pradhan ஆக இருந்தாலும் சரி, மோடி அரசாக இருந்தாலும் சரி, எங்களை பொறுத்தவரை நாங்கள் ஹிந்தி திணிப்பு என்ற வார்த்தையை கூட எந்த இடத்துலையுமே பயன்படுத்தவில்லை.
ம் ம்
எங்களுக்கு அது வந்து தேவையும் அல்ல.
ம்
எங்களை பொறுத்தவரை திரு கஸ்தூரிரங்கன் கமிட்டியோடைய அந்த வரைவு அறிக்கையில் கூட ஹிந்தி என்ற வார்த்தை, அதாவது நம்மளுடைய காங்கிரஸ் நண்பர் இவர் இன்ஃபேக்ட் வந்து நான் உங்களுக்கு இன்னைக்கு வாழ்த்து சொல்லணும் பாலவேல்.
ம்
ஏன்னா கடந்த ஒரு மாசமாக வந்து நாங்கள் காங்கிரஸ் நண்பர்களை வந்து தேடிக்கிட்டு இருந்தோம் இந்த மொழி சார்பான ஒரு இந்த விவாதங்கள்ல. பட் காங்கிரஸை யாருமே கூப்பிடல.
ம்
இன்னைக்கு நீங்க கூப்பிட்டுருக்கீங்க, அதுக்காக ரொம்ப நன்றி.
ம் ம் இல்லை, தொடர்ச்சியா பேசிட்டு தான் இருக்கிறாங்க இன்னைக்கு.
ஏனென்றால் இவர் நம்ம பத்திரிகையாளர் சொல்லு
இல்லை, தொடர்ச்சியா விவாதங்கள்ல வந்துகிட்டு தான் இருக்கிறாங்க.
இல்லைங்க, இல்ல ரொம்ப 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 பாலவேல் ரொம்ப ரொம்ப இல்ல ரொம்ப ரேர், ரொம்ப ரேர்
திரு பீட்டர் அல்போன்ஸ் வந்தாரு, பேசினாங்க, மற்ற தலைவர்கள் வந்தாங்க. நீங்க பேசிய கடைசி News18 விவாதத்திலையும் திரு பீட்டர் அல்போன்ஸ் இருந்தாரு.
இருந்தாரு. ஓகே, பட் ரொம்ப ரேரா தான் பாக்குறேன். ஏன்னா உங்களோட சேனல்ல நீங்க வந்து you are doing justice to that.
ம்
But பெரும்பாலும் யாரையும் கூப்பிடுறது இல்லை.
ம்
ஸோ இப்போ வந்து இது வந்து திரு பிரதான் கூட வந்து இன்னைக்கு பாராளுமன்றத்தில் சொன்னார், யார் ஹிந்தி
ஒரே கேள்வி திரு ஆசீர்வாதம் ஆச்சார், இதே சேர்த்து எடுத்துக்கோங்க. நீங்க பேசும் தொடக்கத்துல சொன்னீங்க, சற்று நேரம் முன்னதாக வரை பேசிய திரு Dharmendra Pradhan சில டேட்டாக்களை ஆதாரங்களை சமர்ப்பித்திருக்கிறார் அப்படின்னு.
கொடுத்த.
இந்த உரையாடல் கடித போக்குவரத்து தொடர்பாகவோ அல்லது இந்த PMC திட்டம் தொடர்பாக தமிழ்நாட்டு அரசுக்கும் மத்திய அரசுக்கும் நடைபெற்ற அந்த கடித போக்குவரத்துகள் குறித்து சில ஆதாரங்களை நான் தருகிறேன் மாநிலங்களவையில அப்படின்னு சொன்ன திரு Dharmendra Pradhan, ஆனா அந்த மாதிரி எதையும் கொடுக்கல, அது தொடர்பா இது இருக்கு அப்படின்னு அந்த ஆதாரத்தை காட்டி எதையும் பேசவும் இல்லை.
ஆமா
அதுக்கும் சேர்த்தே பதில் சொல்லிடுங்க.
பாலவேல் சார், இது வந்து இந்த ஆதாரத்தை வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு வருஷமாச்சு. இன்னும் ஒரு 4 நாள் ஆனிச்சுன்னா ஒரு வருஷம் முடிஞ்சு போயிடும். இந்த ஆதாரத்தை வந்து அவரு பிளே ஆன் the table வந்து அவர் பிளேஸ் பண்ணி நான் பேசினாரு.
சரி. ம்
சீஃப் செக்ரட்டரி எழுதிய கடிதம், அதற்கு பிறகு அதற்கு முன்பு அதற்கு பிறகு வந்து மத்திய அமைச்சர் நம்மளுடைய மாநில முதலமைச்சருக்கு எழுதிய கடிதங்களுடைய அந்த சாராம்சம், அதை எல்லாமே வந்து இன்னைக்கு அவையில வைத்துதான் அவர் பேசினார்.
ம் ம்
அதிலும் குறிப்பாக ஒரு 3 தரவுகள் வைத்தார். இது வந்து முக்கியமான தரவுகள், அதனால எனக்கு ஒரு 2 நிமிஷம் கூடுதலாக கொடுத்தா நன்றியாக இருக்கும்.
ம் சொல்லுங்க.
அவர் வந்து முதல் கொடுத்த டேட்டா பாயிண்ட் வந்து 2018 2019 தமிழ்நாட்டுல தமிழ் மீடியம் ஸ்கூல்ல படித்த மாணவர்களுடைய சதவிகிதம் 54 இருந்ததாகவும், ஆங்கில மீடியத்துல படித்தது வந்து 45% அப்படின்ற ஒரு தரவு.
ம் ம் ம்
ஆனால் 2023-24, அதாவது வந்து கடந்த ஒரு 7-8 வருடங்கள்ல இது தலைகீழா மாறிடுது.
ம் சரி.
தமிழ் மீடியத்துல படிச்சவங்க 46% ஆங்கில மீடியத்துல 55%.
ம்
அப்ப எந்த இடத்துல என்ன டிரான்ஸ்ஃபர், யாரு வந்து இவங்க வந்து தமிழ் தமிழ் அப்படின்னு உயர்த்தி பிடிப்போம் அப்படின்னு வந்து நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கார், அவருக்கும் தெரியும்.
ம்
அதாவது முதலமைச்சர் சொல்றார், தமிழை நாங்கள் வளர்க்கிறோம், தமிழ் தான் எங்களுக்கு உயிர், தமிழ் தான் எங்களுக்கு மூச்சு.
ம்
ஆனால் தமிழ்நாட்டில் நடந்த இந்த தலைகீழ் புரட்சியை தான் அவர் வந்து பேசினார்.
ம்
அடுத்த இரண்டாவது தரவு அவர் சொன்னது 1500 லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டி பள்ளிக்கூடங்கள் தமிழ்நாட்டில் உள்ளன.
ம் சரி.
அந்த இது வந்து நான் சொல்லல, கல்வி அமைச்சர் சொன்ன தரவு.
ம் ம்
அதுல வந்து 900 ஸ்கூல்ஸ்ல வந்து தெலுங்கு, 350 பள்ளிக்கூடங்கள்ல உருது, 300 பள்ளிக்கூடங்கள்ல மலையாளம், அப்புறம் கன்னட மொழிகள்.
சரி. ம்
அடுத்ததாக வந்து மூன்றாவது தரவு அவர் சொன்னது 1460 CBSE school தமிழ்நாட்டுல இருக்குது.
ம் சரி.
அதுல தமிழ்ல 1411 பள்ளிகள், அதே மாதிரி ஆங்கிலத்தில் 1460, அது முழுக்க முழுக்க ஆங்கிலம்.
ம் சரி.
மூன்றாவதாக ஹிந்தி. இந்த இடத்துலதான் கோட் வித்தின் கோட்ஸ் நான் சொல்ல விரும்புகிறேன்.
ம்
ஹிந்தி 774 பள்ளிக்கூடங்கள். இது கொடுத்த பர்மிஷன் தமிழ்நாடு கவர்மெண்ட்.
ம் ம்
பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கார். இதுல வந்து அதுல தவறான ஒரு தகவல் கொடுத்திருந்தா அவரு நாளைக்கு இல்ல ஒரு நிமிஷம் பல
அப்ப இதுல ஒரு வாதம் இங்க அடிபட்டு போதில்ல திரு ஆசீர்வாதம் ஆச்சாரி. இல்ல ஒரு வாதம் அடிபட்டு போதில்ல.
இல்ல
இங்க இந்தியை படிக்க விடாமல் தடுக்கிறார்கள், மும்மொழி இங்க யாரும் படிக்க முடியல அப்படின்னு சொல்ற வாதம் இங்க அடிபட்டுச்சுல. இங்க இந்தி பிரச்சார சபா உட்பட சபாக்கள் மூலமாக இந்தி படிக்கிறாங்க.
இல்ல இது
இப்ப நீங்க சொன்ன அடிப்படையில மத்திய அமைச்சர் கொடுத்த டேட்டாவின் அடிப்படையிலேயே இங்க தமிழ் இந்தி படிக்கக்கூடிய மாணவர்களும் இருக்காங்க. அப்ப மத்திய அரசு சொல்லக்கூடிய இங்க இந்தி படிக்க விடாமல் தடுக்கிறார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டு அடிபட்டு போச்சு.
இல்ல இல்ல இந்த அதாவது ஹிந்தி படிப்பதற்கு நாங்கள் ஹிந்திய பத்தியே பேசல.
ம்
ஆனால் ஹிந்திக்கு வந்து புறக்கதவை திறந்து விட்டு விட்டு இவர்கள் வந்து ஹிந்தி எதிர்க்கிறோம் ஹிந்தி எதிர்க்கிறோம்னு இரட்டை வேடம் போடுகிறார்கள். அதை தான் இன்னைக்கு வந்து தோலுரித்து காட்டினார்.
ம்
திருச்சி சிவா அவர்கள் எழுந்திருச்சு பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் ரைஸ் பண்ணார் ஒரு விஷயத்தை பத்தி.
ம் ம்
உடனடியாக அந்த பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் வந்து சபாநாயகர் அவர்களால், அதாவது டெப்டி சேர்மன் அவர்களால் முடியாது அப்படின்னு.
ம்
இரண்டாவது பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் உருவாக்கினார், அதுவும் முடியாது என்று சொல்லிவிட்டார்.
ம்
ஏனென்றால் இவர்களுக்கு தெரியும், அதாவது தமிழ்நாட்டு மக்களை இவர்கள் திசை திருப்புகிறார்கள்.
ம் ம் இல்ல, பேச அனுமதி கொடுத்தா தானே சார் திசை திருப்புறாங்களா இல்லையான்னு தெரியும்.
இவர்களுடைய நோக்கமானது அரசியல் நோக்கம்.
பேச அனுமதி மறுத்த பிறகு அது திசை திருப்புவதற்காகத்தான் பேச கேட்டார், அனுமதி கேட்டார் அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்?
இல்ல பாயிண்ட் ஆஃப் இல்ல பாலவேல் அது மாதிரி வந்து அதாவது சாருக்கு வந்து எம்பிக்கு தெரியும், அவருக்கு தெரியும் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எதை பத்தி ரைஸ் பண்ண முடியும், அதுக்கு சேருக்கு என்ன பவர் இருக்குதுன்றது அவருக்கு தெரியும்.
ம் சரி, அப்துல்லா தெளிவா சொல்லுவாருன்னு நினைக்கிறேன், சொல்லட்டும், கேட்கலாம்.
நான் வந்து அதை தான் சொல்றேன், இவர்கள் வேண்டும் என்று தமிழக மக்களை ஒரு பயத்தோடு, ஏன்னா வந்து இன்னும் 10 மாசத்துல தமிழ்நாட்டுல வந்து தேர்தல் ஜுரம் வந்துரும், அதற்காகத்தான் இவர்கள் அந்த பயத்தோடு வைத்திருக்க வேண்டும்.
ம் ம் ம்
ஹிந்தி வந்துரும் ஹிந்தி வந்துரும் சார், ஹிந்தி வந்துருச்சு, அதுக்கு பெர்மிஷனை நீங்களே ஸ்கூல்ல கொடுத்திருக்கீங்களே.
ம்
அப்ப நாங்கள் சொல்றது தமிழ் வேண்டும், நாங்கள் சொல்வது தாய்மொழி வேண்டும்.
ம் ம்
ஆனால் நாங்கள் சொல்வதை இவர்கள் திசை திருப்பி நாங்கள் ஏதோ இவர்களுக்கு தேவையில்லாமல் இவர்களை நாங்கள் பிரச்சனைக்கு உட்படுகிறோம்.
சரிங்க சார். சரி, ரெண்டு கேள்விகள் திரு ஆசீர்வாதம் ஆச்சாரி. நீங்க இந்தியை எதிர்ப்பதாக சொல்லி இரட்டை வேடம் போடுகிறார்கள், நாடகம் போடுகிறார்கள் அப்படின்னு சொல்றீங்க. இன்றைக்கும் கூட மாநிலங்களவையில் திரு Dharmendra Pradhan நாங்கள் தமிழுக்கு எதிரி அல்ல, தமிழுக்கு எதிரானவர்கள் அல்ல அப்படின்ற ஒரு வாதத்தை சொல்ல வேண்டிய தேவை வருது. அது இன்னொரு முரண். நீங்க சொன்ன அந்த டேட்டாவின் அடிப்படையில ஆங்கில வழி கல்வியை அதிகமாக படிக்கிறார்கள் மாணவர்கள்னு சொல்றீங்க. சமீபத்தில் தமிழ்நாட்டுக்கு வந்த மத்திய அமைச்சர் அமித்ஷா இங்க பொறியியலையும் மருத்துவத்தையும் இங்க நீங்க தமிழ்ல படிக்க வைங்க, தமிழ் வழி கல்வியாக அதை படிக்க வைங்க அப்படிங்கிறாரு. 2010 பொறியியலுக்கான தமிழ் வழி கல்வி வந்துருச்சு. அப்படியான சூழல்ல ஏன் இந்த முரண்பட்ட வாதங்கள்?
இது முரண் யாரு முரண் நாங்கள் படுறது இல்ல பாலவேல், முரண் இவங்க படுறாங்க. அதை தான் நாங்க வந்து திரும்பி திரும்பி எடுத்து சொல்கிறோம். அதாவது எஸ்எஸ்ஏக்கு உரிய கிராண்ட் என்ன கிராண்ட் உங்களுக்கு, அதுக்குரிய எக்ஸாக்ட் கிராண்ட் உங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு 2151 கோடி 60 லட்சம் ரூபாய்.
ம்
அதுக்கு தமிழ்நாட்டுக்கு வந்து கொடுக்க வேண்டியது இருக்குது.
ம் ம்
ஆனா இந்த இடத்துல அவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் வந்து NEP ஏற்றுக்கொள்ள மாட்டோம். சார் வந்து பத்திரிகையாளர் சார் என்ன சொன்னாரு, இந்த NEPல வந்து மாற்றி எழுதணும் அப்படின்னு.
ம்
சார், இந்த NEP எழுதுறதுக்கு முன்னாடியே 1.5 லட்சம் பேர்கிட்ட வந்து கேட்டுதான் இந்த NEP உருவானது.
ம்
அந்த NEP வந்து உருவாக்கப்படும் பொழுது அனைத்து தரப்பு மக்களும் இந்திய நாட்டுடைய ஒரே கொள்கை, ஒரு தேசிய கொள்கை உருவானது. மக்கள் அனைத்து தரப்பு மக்களிடம் கேட்கப்பட்டு அவர்களுடைய எண்ணங்களை பிரதிபலிப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரே கொள்கை 1947க்கு பிறகு வந்த கொள்கை இந்த தேசிய கொள்கை, கல்விக் கொள்கை.
சரி, ஏனைய மாநிலங்கள் ஏற்றுக்கொள்ளலாம், ஆனா தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாது.
ஏன்னால் இதுல நானும் அதுல இன்வால்வ் ஆயிருந்தேன்.
தமிழ்நாடு ஏன் ஏற்றுக்கொள்ளாது அப்படிங்கிறதுக்கான காரணத்தை இதுக்கு முன்னாடியும் கடிதம் வாயிலாக மத்திய அரசுக்கு தமிழ்நாடு அரசு தெரிவிச்சிருக்கு. இன்னைக்கு பேசும்போதும் முதலமைச்சர் அந்த காரணங்களை பட்டியலிட்டுட்டார். அவ்வளவுதானே?
இல்ல, அதே சமயம் 10,000 கோடி ரூபாய் வேண்டாம் என்று அவர் சொல்கிறார். அதாவது ஒரு இவங்களுடைய டபுள் ஸ்டாண்டர்டுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன்.
ம்
எங்களுக்கு வந்து ஒரு சைடு அவங்க கேட்கறது எங்களுக்கு 2151 கோடி 60 லட்சம் ரூபாய் கொடுங்க அப்படின்னு கேட்கறாங்க.
ம் ம்
ஓகே, அது வந்து இப்ப டிஸ்பியூட்ல இருக்குதுன்னே வச்சுக்கலாம். அது வந்து அவங்களுக்காக அலோகேட் பண்ணது 2024-25க்குரிய பட்ஜெட்ல.
ம் ம்
இவங்க உடனே கோபமாக இவங்க அரசியல் பண்ணணுன்றக்காக எங்களுக்கு இது தேவையில்லை, ஈவன் நீங்க 10,000 கோடி ரூபாய் கொடுத்தா கூட எங்களுக்கு தேவையில்லை.
ம்
சார், நீங்க யாரை வஞ்சிக்கிறீங்க? திரு மு.க. ஸ்டாலின் அவர்களிடம் நாங்கள் கேட்பது தமிழக மக்களை நீங்கள் வஞ்சிக்கிறீர்கள், இது வந்து அரசியல் நீங்கள் செய்ய வேண்டாம் என்றுதான் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
ம் ம் இப்போ நீங்க சொல்ற இந்த 2162 கோடிக்கும் 10,000 கோடின்னு முதலமைச்சர் சொன்னதுக்கும் இடையில அமைச்சர் Dharmendra Pradhan ஒரு 5,000 கோடின்னு சொன்னாரு. அது எந்த கணக்குல வரும் திரு ஆச்சாரி?
அது டோட்டல் அலோகேஷன், அதாவது வந்து எல்லா திட்டங்களுக்கும் உரிய ஒரு டோட்டல் அலோகேஷன்.
ம்
அது வந்து அதுல வந்து குறிப்பா SSA உடைய டிஸ்பியூட்டட் பார்ட் மட்டும்தான் இந்த 2151.6 கோடி.
ம் சரி.
சோ அதுல வந்து பல்வேறு திட்டங்கள் அதுல இருக்குது.
ம் ஓகே.
இப்ப வந்து ஒரு சின்ன ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்றேன்.
இல்ல, ஒரு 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 விஷயத்தை நீங்க தெளிவுபடுத்திருக்கிறீங்க.
இந்த NEP பத்தி இல்ல
அது பிஎம்சின்னு சொல்லாம SSA திட்டம்னு தெளிவுபடுத்திருக்கிறீங்க.
அதான் இல்ல பாலவேல், அதுல இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், இவங்க வந்து இதுல வந்து PM portion ஒண்ணு, அதாவது தமிழ்நாட்டு மக்களுடைய அந்த மதிய உணவு திட்டம், ஈவன் காலை உணவு திட்டம்.
ம் ம் ம்
நான் வந்து மதிய உணவு படித்துதான் வளர்ந்தவன் திருச்சியில.
சரி.
ஆக மொத்தம் எனக்கு அது சொல்றதுல வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது.
ம்
எங்க வீட்டோட வறுமை, அதன் காரணமாக நான் மதிய உணவு படித்தேன்.
ம் அது அது எந்த எந்த வகையிலும் அந்த அந்த வறுமை, அப்படியான ஒரு வறுமை இங்க கல்வியை கொடுத்திருக்கிறது பெருமையா தான் எல்லாருக்கும் மாறி இருக்கு.
ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள குழந்தைகளுக்கு மதிய உணவு
அது எந்த விதத்திலையும் யாருக்கும் பின்னடைவையோ வருத்தத்தையோ எல்லாம் ஏற்படுத்தாது.
இல்ல பாலுவேல், அதுலதான் முக்கியமான இன்னைக்கு இல்ல, அதே சமயம் இன்னைக்கு திரு Dharmendra Pradhan சொன்னது NEP-யோட ஒரு முக்கியமான இன்னொரு காம்பனன்ட் தெரியுமா, PM portion.
ம்
அதாவது ஊட்டச்சத்து உணவு வழங்குறதுக்கு இதே தமிழ்நாட்டுக்கு கடந்த 4 ஆண்டுகளில் நாங்க எவ்வளவு கொடுத்திருக்கோம் தெரியுமா?
ம்
2796 கோடி ரூபாய் கொடுத்திருக்கோம். இது சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து வர பணம், இவங்க கொடுக்கிற பணம் கிடையாது.
சரி. ம்
ஆக மொத்தம் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல மோடி கொடுக்கிற பணத்துல நம்மளுடைய குழந்தைகள் வந்து சாப்பிடுறாங்க. இன்னைக்கு காலையில போய் பள்ளிக்கூடத்துல சாப்பிட்டுட்டு தெம்பா போய் படிக்கிறாங்க.
சரி, ஓகே, பேசுவோம்.
அது நமக்கு சந்தோஷமா தான் இருக்குது. அவங்களோட வயிற்றுல அடிச்சிடாதீங்கன்றதா நாங்க கேட்கிற ஒரே வேண்டுகோள்.
பேசுவோம். அடுத்த சுற்றுகள்ல விரிவா பேசலாம் திரு aseervatham achary. திரு.